அக்டோபர் ஏழு அன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் அருகில் விசிக தலைவர் தொல் திருமாவளவனின் காருடன் மோதிய ஸ்கூட்டரில் சென்ற வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி ஓட்டுநரிடம் கேள்வி கேட்டார். இதனால் திருமாவளவனின் காரில் இருந்தவர்கள் உள்ளிட்ட விசிக தொண்டர்கள் ஆத்திரமடைந்து அவரை சரமாரியாக தாக்கினர். அவரது ஸ்கூட்டரும் சேதமடைந்தது. இந்த சம்பவம் வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வழக்கறிஞர் ஓட்டுநரிடம் கேள்வி கேட்டதும் காரில் இருந்த விசிக தொண்டர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் அவரை சூழ்ந்து தாக்கினர். காவல்துறையினர் கண்முன் தாக்குதல் நடந்த போதும் அவர்களால் தடுக்க இது திட்டமிட்ட தாக்குதல் அல்ல. வாக்குவாதத்தின் போது ஒரு தொண்டர் கையால் அடித்ததாகவும் ஊடகங்கள் பாஜகவுடன் சேர்ந்து அவதூறு பரப்புவதாகவும் கூறினார் திருமாவளவன். அந்த வழக்கறிஞரை அவரது முகத்தில் எழுதவில்லை. அவர் முறைத்ததால் நாலு தட்டு தட்டினோம். அவர் தாக்குதலுக்கு நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. ஆனால் விசிக தொண்டர்கள் பட்டது. வன்முறை அரசியலை விட்டு நாகரிக அரசியலுக்கு வர வேண்டும் என, ஆனால் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் தமிழ்நாட்டு அரசியலில் சமூக நீதியையும் எழுப்பியது. சில நாட்களுக்கு முன்பு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்குதல் நடந்த போதும் தாக்கிய பின்பும் தாக்கப்பட்ட வீடியோவும் வெளியானது. போலீசார் அனுப்பிய சம்மனுக்கு சேனல்கள் உயிர் பிழைக்க போராடி வருவதாக சொன்ன ராஜீவ்காந்தி எப்படி நலமாக நடமாடுகிறார், அவர் பயங்கரமான நடிகர் என்கிற வகையில் விளக்கம் அளித்து திருமாவளவனுக்கு ஆதரவாக வீடியோக்களை வெளியிட்டுள்ளனர். அதற்கு நன்றி தெரிவித்து நீதிமன்றம் அருகே எனது காரை வழிமறித்து வம்பிழுத்த நபர் வழக்கறிஞர் அவை அலுவலகத்திற்குள் சமூக ஊடகத்திற்கு நன்றி என தெரிவித்துள்ளார். யூடியூப் சேனல்களுக்கு நன்றி தெரிவிக்கும் அளவுக்கு திருமாவளவனின் தரம் தாழ்ந்து விட்டதா என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.